அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுடே serialreview பார் இலக்கியா. இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பைரவி அம்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வில்லன் வில்லி கேரட்டில் நம்மளோட அஞ்சலி மற்றும் நம்மளோட எஸ்எஸ்கேவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ரேவதியும் நம்மளோட கௌதமும் வந்து தன்னோட புள்ளதாங்கிற விஷயத்தில் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பக்கம் நம்மளோட ஜானு அம்மாவுக்கு அபசகுணத்துக்கு மேலே அபசகுணம். ஜானுவும் ஒரு கௌதமும் ஒன்றா இருந்த ஃபோட்டோ கீழே உடஞ்சிடுச்சு. அந்த பக்கம் தேங்காய் வந்து கருப்பாக அழுகி போய் காட்டிடுச்சு. இதுதான் இப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியில் நம்மளோட கௌதமும் இலக்கியாவும் வீட்டுக்கு வந்ததும் இந்த ஃபோட்டோவோட ஃப்ரேமை கொஞ்சம் மாற்றி கொடு எனக்கு, ஏன்னா சகுனமே சரியில்லை, எனக்கு மனசே சரியில்லை, இந்த ஃபோட்டோ என்னை விட்டுட்டு உடஞ்சதுனால நீ என்னை விட்டு போயிடுவியோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளோட ஜானு அம்மா நம்மளோட கௌதம் கிட்ட கேட்கும்போது ரொம்பவும் பரிதாபமாக வந்து இருந்துச்சு. நம்மளோட இலக்கியாவும் ரொம்ப கஷ்டமாக அனுபவிச்சாங்க. கடைசியில் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நம்மளோட கௌதமுக்கு அவங்களோட அப்பாவை பற்றி தெரிய வேண்டிய விஷயம் வந்து அவர் ரொம்ப பாதிப்படைய வைக்குது. அதனால் அவங்க அப்பா யாருங்கிற விஷயத்த தன்னோட அம்மா ரேவதி கிட்டேயே போய் கேட்குறதுக்காக போயிட்டு நம்மளோட ரேவதி கிட்டே கேட்கும்போது, இலக்கியாவை கேட்கும்போது இலக்கியா சொல்லலை. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட ரேவதி கிட்டேயே போய் கேட்கும்போது ரேவதி அம்மாவும் அவரை பற்றி ஏன் கேட்குறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. கொஞ்சம் அப்படியே அப்படியே முன்ன பின்ன மழுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன நடக்குன்ட்டு அடுத்த வீடியோவில் தான் பார்க்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் எஸ்எஸ்கே தான் கௌதமோட அப்பான்றது விஷயம். எஸ்எஸ்கே அவங்க அப்பான்னு தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறாரு கௌதம்னு தெரியலிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.